ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கி வந்து நம்ம சந்நியாசி அப்படின்னா யாருன்னு பகவான் வந்து கீதையில் கூறுகிறார். அஞ்சாவது அத்தியாயத்தில் மூணாவது ஸ்லோகத்தில் கூறுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, யார் ஒருவங்க வந்து ஒரு செயல் செய்கிறாங்க, அந்த செயலோட விளைவுகளில் வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்க அவங்க தான் உண்மையில சன்னியாசி அப்படின்னு கிருஷ்ணர் கூறுகிறார். வெறுமனே காவி உடைப்படுறதுனாலேயோ இல்லை அதிகமான வயதாவதுனாலேயோ இல்லைனா வந்து பெரிய பெரிய ஞானிகள் ஒரு தாடி முடி வைத்துக் கொள்வதனாலோ இதனால் வந்து ஒருத்தன் சன்னியாசி கிடையாது. ஏன் வந்து பகவான் வந்து செயலோட விளைவுகளை வந்து பற்றுதல் இருக்காமல் இரு இருக்காமல் இருக்கணும்னு கூறுறாருன்னா, நம்ம இப்போ இந்த உடல் எடுத்ததே போன ஜென்மத்திலிருந்த ஒரு நல்லதோ கெட்டதோ விளைவுனால தான் இந்த உடல் கிடைச்சிருக்கு. நம்ம பலனை எதிர்பார்க்கும்போது என்னென்னா, மறுபடியும் நம்மளுக்கு வந்து இந்த உலகத்தில் ஒரு பிறப்பு கிடைக்கும். இப்போ ஒரு ஒருத்தர் ஒரு செயல் செய்கிறார், அதில் வந்து நல்லதுக்கே செஞ்சால் கூட அதை எதிர்பார்க்கும்போது அந்த எதிர்பார்ப்போட அந்த ஆசையை வந்து பூர்த்தி பண்ணதுக்காக அவர் இன்னொரு தடவை அதை ஒரு உடல் எடுக்க வேண்டி வரும். இல்லைன்னா அந்த அந்த விருப்பினால் வந்து அதுக்கு பின்னாடியே அவர் போய் மேலும் பல செயல்கள் செய்து அதன் மேலே பற்றதுனால வந்து மேலும் மேலும் சிக்கிக்குவார். சப்போஸ் ஒரு செயல் செய்கிறோம், அதில் தோல்வி அடைஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, அதனால் வருத்தம் வரும். வருத்தத்தினால் என்ன ஆகும், நம்மளுக்கு நம்மளுக்கு ஆப்போசிட்டில் உள்ளவங்க நம்ம வந்து வெறுப்போம். அது நபராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பொருள் இழந்துட்டோம்னா அதே நினச்சி நம்ம ஏங்கிக்கிட்டே இருப்போம். அந்த ஏக்கம் என்ன ஆகும்னா, நம்ம இன்னொரு தடவை இன்னொரு உடல் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை அதுக்கு முன்னாடியே போய் நம்மளுடைய இப்போ இருக்க அந்த இறை உணர்வு, பகவான் தான் எல்லாத்தையும் நடத்துகிறார், ஏதோ ஒரு காரணத்துக்காக நடக்குது அப்படிங்கிறத மறந்துடுவோம். மறந்துட்டு நான் தான் எல்லாம் செய்கிறேன், நான் செஞ்சதுக்கு பலன் கிடைக்கும்னு நினைக்கிறோம். இப்போ கிருஷ்ணா என்ன சொல்கிறாருன்னா, இங்கே வந்து நம்மளுக்கு செயல் செய்ய தான் இங்கே எல்லாத்துக்கும் அதிகாரம் உண்டு. செயலோட பலன்கள் வந்து அது பகவானோட கையில் இருக்குது. அதனால தான் கடமை செய் பலனை எதிர்பாருன்னு பகவான் சொல்கிறார் அடிக்கடி. என்ன காரணம்னா, நம்ம செயல் செய்ய தான் அங்கே உரிமை இருக்குது, செயலோட விளைவுகள் வந்து நம்மளுக்கு உரிமை இல்லை. நம்ம செயலை எப்படி செய்யணும்னு சொல்கிறாருன்னா, உதாரணமாக பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸ் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, காவல் அதிகாரி. அவர் ஒரு திருடனை பிடிச்சி போட்டு அடிக்கிறாருன்னா அவருக்கும் திருடனுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் திருடனதுனால அவர் அடிக்கிறார், மற்றபடி அவர் எதிரி கிடையாது, அவரோட கடமையை செய்கிறார். ஆனால் வந்து அவர் மேலே கோபத்தினால் அவரோட அவரோட எதிரி இல்லை அவர் பழிக்கு பழி வாங்கணும் அப்படி எண்ணத்தோடு அடிக்கலை. அவர் செய்த தவறுக்கு அவர் வந்து தண்டனை கொடுக்குறாரு தவிர அவருக்கு அவரை வந்து தண்டிக்கணுங்க எந்த விதமான தனிப்பட்ட முறையில் எந்த பகையும் கிடையாது. அவர் கடமைக்காக செய்கிறார். அந்த மாதிரி அதே மாதிரி பார்த்திங்கன்னா, நம்ம நிறைய கடையில், இந்த ஜவுளி கடையில், நகை கடையில் கேஷியர் இருப்பாங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, பணத்தை வந்து கரெக்டாக வந்து வாங்கி கரெக்டாக அது கணக்கு வழக்கு கரெக்டாக பார்த்து முடிச்சு கொடுத்துட்டு போவாங்க. ஆனால் வந்து அது வந்து தன்னோட நினைக்கவே நினைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இதோட ஓனர் வந்து வேறவர், நான் வந்து வந்து வேலைக்கு தான் இருக்கேன், என்னோடய வேலை வந்து அந்த பணத்தை வாங்கி கரெக்டாக அது செட்டில்மெண்ட் பண்ணணுங்கிறது. அதே மாதிரி தான் நம்ம செய்யக்கூடிய செயல் மீது பற்றுதல் இல்லாமல் இருக்கும்போது நம்ம வந்து முக்தி பெறலாம். இன்னொன்று இறைவனோட தொடர்பு கொள் தொடர்பு கொண்டு நம்ம செயல்பட நம்ம வந்து கற்றுக்கிறணும். அந்த மாதிரி செயல் செய்யாமல் பகவான் இருக்க சொல்லலை யாரையுமே. செயல் செய்யணும். அந்த செயலை வந்து என்ன பண்ணணும், அது மீது பற்றுதல் இல்லாமல் இருக்கணும். அந்த விளைவுகளை வந்து பகவான்கிட்ட ஒப்படைச்சிடணும். நான் செயலையும் அதுக்கு வேண்டி நம்ம யானை தானோன்னு செய்யாமல் கரெக்டாக செய்யணும், பர்ஃபெக்டாக செய்யணும். அந்த செய்யக்கூடிய செயலோட பலனை வந்து பகவான் கையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பூர்ணமான ம மன அமைதி கிடைக்கும். நம்மளை வந்து தொந்தரவு இல்லாமல் இருப்போம். மன ம மனசில் வந்து எந்த விதமான கலங்கமும் இருக்காது. பகவான் அடையலாம். மேலும் பகவானுக்காக செய்யும்போது பகவத் கீதையில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து போர் புரியும் போது முதல்ல முடியாது அப்படின்னு சொன்னார். என்ன காரணம்னா அவரும் இந்த மாதிரி செயலோட பலன்கள் வந்து தன்னை பாதிக்கும். என்னோடய எதிர் தரப்பில் கௌரவர்கள் வந்து என்னோடய சி என்னோடய பெரியப்பா பீஷ்மதேவ் எல்லோரும் இருக்காங்க, அவங்களை கொன்னுட்டு நான் வந்து என்ன செய்ய போகிறேன், என்ன சாதிக்க போகிறேன் அப்படிம்பார். ஏன்னா பலனால் அதை கொன்னுட்டு என்ன பாவம் தான் வரும் அப்படின்னு நினைப்பார். பகவான் என்ன சொல்லுவார், எனக்காக செயல்படு. பகவானுக்காக செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் வந்து நம்ம பாதிக்காது. அதே சமயத்தில் நம்ம சாஸ்திர விதிப்படி பகவான் சொல்லியிருக்கிறா கீதையில், அதுபடி நடக்கும்போது நம்மளுக்கு அது பாதிக்காது. நம்ம மனக்கருப்பையினால செயல்பட்டுட்டு இது பகவானுக்கு செஞ்சோம்னு சொல்ல முடியாது. குரு மூலமாகவும் ஆன்மீக குரு மூலமாகவும் பகவான் மூலமாகவும் நம்ம பகவானுக்கு செய்யக்கூடிய செயல்கள், நமக்கு செய்யக்கூடிய கடமைகள் அனைத்தையும் பகவானை நம்ம நோக்கி மையமாக வைத்து செயல்படும் போது, மேலும் இந்த செயல் விளைவுகளை வந்து பகவானுக்கு அர்ப்பணிக்கும் போது இது புரிஞ்சுக்கணும், இது வந்து பகவான் தான் இங்கே அந்த செயலோட விளைவு அவரோட கையில் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மன அமைதியாக இருக்கலாம். எப்படி ஒரு தாமரை இலையில் வந்து தண்ணீர் இருக்கும்போது தொட்டும் தொடாமல் இருக்கும்போது இந்த உலகத்தோடு நம்ம இருந்தால் கூட நம்ம எதுவும் பற்றுதல் இல்லாமல் இருக்கும்போது எல்லாமே பகவானுக்கு சொந்தமானது. இங்கே வந்து நான் ஒரு டெம்பரவரியாக வந்திருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு நமக்கு தேவையான வாழ்க்கையை நடத்திக்கிட்டு அவரை நம்ம மையமாக வச்சு வாழும்போது அவர் தான் உண்மையான சன்னியாசி அப்படின்னு கூறுகிறார். அது யாரானாலும் இருக்கலாம், காவி போட்டிருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் குடும்ப கிரகஸ்தராக இருக்கலாம், அவர் எந்த ஒரு நிலையில் வயசானவர் இருக்கலாம், வயசு குறைஞ்சவராக இருக்கலாம், கம்பெனியில் வே வேலை செய்யலாம், எங்கே இருந்தாலும் சரி தன் கடமையை வந்து கரெக்டாக செய்து கொண்டு அது இறைவனை மையமாக கொண்டு நம்ம செயல்படும் போது, அவர் சொன்னபடி இருக்கா நம்ம செயல்படும் போது நம்மளும் சன்னியாசி தான் அப்படின்னு பகவான் கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா.